அடி தோழியே உந்தன் விழி காட்டுவதே காதலின் கண்காட்சியடி. உன் பருவம் என் உருவத்தை ஊமையாக்கியது. கர்வம் என்பதை கழட்டி வைத்ததே உந்தன் முகத்தின் கலையரங்கம். காதல் கற்றுக்குட்டி என்னை கன்றுக்குட்டியாக கட்டிப்போட்ட காதலியே. துள்ளி வந்த என்னை அள்ளி எடுத்த காதல் மஞ்சத்தின் கருணை நெஞ்சமே. இரவு பகலாக நான் படித்தேன் உன்னை காதல் நாவல் புத்தகமாக. காந்த அத்தியாயங்கள் என்பதே மன்மதன் எனக்கு ரதி நீ வைத்த விருந்தின் சுகங்களே. கனவு என்பதும் தேவசுகம் தரும் இரவு தூக்கத்தின் சொர்க்க நேரமே. உனது நினைவுகளே கனவின் சக்கரமாகி சுழல்கின்றது. அந்த சக்கரத்தில் நான் பயணித்த நேரமே சொர்க்கபுரியை நேரில் கண்டேன்.
அதுக்கு நாட்டு நவுத்து போய்.